இது ஒரு சாதாரண உரையல்ல. இது உங்களின் வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றக்கூடிய ஒரு பயணம். இந்த 15 நிமிடங்கள் நீங்கள் கேட்பதற்காக அல்ல, உங்கள் உள்ளத்தில் ஏதோ ஒன்று கிளம்புவதற்காக. நீங்கள் இப்போது இருக்கும் இடத்திலிருந்து நீங்கள் உண்மையில் இருக்க வேண்டிய இடத்திற்கு நகருவதற்காக. கடந்த மாதம் முடிவடையப் போகிறது. இந்த தருணம் திரும்ப வராது. இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு அடுத்த 13 நாட்களில் உங்கள் முழு வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். ஒரு நிமிடம் நின்று யோசித்து பாருங்கள். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்களா? அல்லது வாழ்க்கை உங்களை இழுத்துச் செல்கிறதா? தினமும் அதே எண்ணங்கள், அதே கவலைகள், அதே பயம், அதே சோம்பல். நாளை தொடங்கலாம், அடுத்த மாதம் மாற்றிக்கொள்வேன், சூழ்நிலை சரியான பிறகு பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே வாழ்க்கை மெதுவாக உங்கள் கைகளிலிருந்து வழுக்கிக் கொண்டிருக்கிறது. உண்மை என்ன தெரியுமா? சரியான நேரம் என்று ஒன்று இல்லை. சரியான சூழ்நிலை என்று ஒன்று இல்லை. நீங்கள் முடிவெடுக்கும் அந்த தருணமே சரியான நேரம். இந்த 15 நிமிடங்கள் உங்களை உறங்கிக் கொண்டிருந்த நிலையிலிருந்து எழுப்புவதற்காக, உங்கள் உள்ளே இருக்கும் சக்தியை நினைவூட்டுவதற்காக. நீங்கள் தோல்வி அடைந்தது உங்கள் திறமையினால் அல்ல. நீங்கள் பின்னடைவில் இருப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தால் அல்ல. நீங்கள் நின்ற இடத்திலேயே சிக்கியிருப்பதற்கு காரணம் ஒரே ஒன்று, உங்கள் மனம். உங்கள் மனத்தில் ஓடும் அந்த பழைய கதைகள். என்னால் முடியாது, நான் இதற்கு பிறந்தவனில்லை, எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, மற்றவர்கள்தான் அதிர்ஷ்டசாலிகள் என்று நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் பொய்கள். இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பொதுவான விஷயம் உண்டு. அவர்கள் வாழ்க்கை சுலபமாக இருந்ததில்லை. அவர்கள் பயமில்லாதவர்கள் இல்லை. அவர்கள் தோல்வியை சந்திக்காதவர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்தார்கள். அவர்கள் தங்கள் மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டார்கள். சூழ்நிலை அவர்களை இயக்க அனுமதிக்கவில்லை. அவர்கள்தான் தங்கள் வாழ்க்கையை இயக்கினார்கள். இந்த 13 நாட்கள் ஒரு சோதனை அல்ல, இது ஒரு சவால். இந்த 13 நாட்களில் நீங்கள் உங்களை பற்றி நினைப்பது மாற வேண்டும். உங்களை நீங்கள் பார்க்கும் விதம் மாற வேண்டும். நீங்கள் உங்கள் நாளை தொடங்கும் விதம் மாற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் தினமும் செய்யும் சிறிய விஷயங்கள் மாற வேண்டும். நாளை இல்லை, இன்றுதான், இந்த நிமிடம்தான். நீங்கள் இப்போது கேட்கும் இந்த வார்த்தைகள் உங்களுக்காகவே. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று உள்ளுக்குள் ஏங்கும் அந்த மனிதனுக்காக. இந்த 13 நாட்களில் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். உங்கள் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்று நீங்கள் இருக்கும் இடத்திற்கு யார் காரணம்? உங்கள் பெற்றோர்களா? உங்கள் நண்பர்களா? உங்கள் நாட்டா? உங்கள் சூழ்நிலையா? இல்லை. உண்மை கசப்பாக இருந்தாலும் அதை சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள்தான் காரணம். நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் எடுத்துக்கொள்ளாத முடிவுகள், நீங்கள் செய்த செயல்கள், நீங்கள் செய்யாமல் விட்ட செயல்கள் எல்லாம் சேர்ந்துதான் இன்றைய வாழ்க்கை.
பொறுப்பை ஏற்றுக்கொள்வது பயமளிக்கும். ஆனால் அதுவே உங்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய சக்தி. ஏனென்றால் நீங்கள்தான் காரணமென்றால் மாற்றவும் நீங்கள்தான் முடியும். பிறரை குறை சொல்வதை நிறுத்தும் அந்த நாளிலிருந்துதான் உங்கள் உண்மையான வாழ்க்கை தொடங்குகிறது. இந்த 13 நாட்களில் இரண்டாவது விஷயம், உங்கள் நாளை தொடங்கும் விதத்தை மாற்றுங்கள். நீங்கள் காலை எழுந்தவுடன் முதலில் என்ன செய்கிறீர்கள்? போனை எடுக்கிறீர்களா? மற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கிறீர்களா? அவர்களின் வெற்றியை, அவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து உங்களின் குறையை உணர்கிறீர்களா? அதை நிறுத்துங்கள். குறைந்தது இந்த 13 நாட்கள் உங்கள் நாள் உங்களால் தொடங்க வேண்டும், பிறரால் அல்ல. காலை எழுந்தவுடன் ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்களிடம் நீங்களே பேசுங்கள். இந்த நாள் என் வாழ்க்கையை 1% முன்னேற்றும் நாள் என்று சொல்லுங்கள். அது ஒரு வாக்கியம் போல தோன்றலாம். ஆனால் உங்கள் மனம் அதை கேட்கிறது. உங்கள் மனம் அதை பதிவு செய்கிறது. தினமும் நீங்கள் உங்களிடம் சொல்லும் வார்த்தைகள்தான் நாளை நீங்கள் ஆகப்போகும் மனிதனை உருவாக்குகின்றன. மூன்றாவது விஷயம், நீங்கள் உங்கள் உடலை மதிக்க வேண்டும். உங்கள் உடல்தான் உங்கள் கனவுகளை சுமக்கும் வாகனம். தூக்கம் இல்லாமல், சரியான உணவு இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைக்காது. இந்த 13 நாட்களில் நீங்கள் முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மாற்றுங்கள். நேரத்திற்கு தூங்குங்கள். உங்கள் உடலுக்கு கொஞ்சம் அக்கறை காட்டுங்கள். உங்கள் உடல் வலுவாக இருந்தால் உங்கள் மனமும் வலுவாக இருக்கும். நான்காவது விஷயம், உங்கள் கவனத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்று உலகம் உங்களின் கவனத்தை திருடுவதற்காக உருவாக்கப்பட்டது. அறிவிப்புகள், சமூக வலைதளங்கள், தேவையில்லாத செய்திகள். நீங்கள் கவனத்தை இழக்கும் ஒவ்வொரு முறையும் உங்களின் வாழ்க்கையின் ஒரு துண்டை இழக்கிறீர்கள். இந்த 13 நாட்களில் தினமும் குறைந்தது ஒரு மணி நேரம் முழுமையாக உங்களின் இலக்கிற்காக செலவிடுங்கள். அந்த ஒரு மணி நேரத்தில் போன் இல்லை, குறிப்பு இல்லை, திசைதிருப்பல் இல்லை. நீங்கள் மற்றும் உங்கள் கனவு, அவ்வளவுதான். ஐந்தாவது விஷயம், பயத்தை எதிர்கொள்ளுங்கள். பயம் இல்லாத மனிதன் இல்லை. ஆனால் பயத்திற்கு அடிமையாக இருப்பதுதான் பிரச்சனை. நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் எப்போதும் தள்ளி வைக்கிறீர்களா? அதுவே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம். பயம் குறையும் வரை காத்திருக்காதீர்கள். பயத்துடன் சேர்ந்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பயத்தை மீறி ஒரு அடியெடுத்து வைக்கும்போது உங்கள் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். இந்த 13 நாட்களில் நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டும். இன்று தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் கைவிடக்கூடாது. ஒரு நாள் தவறினால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதீர்கள். அடுத்த நாளில் மீண்டும் தொடங்குங்கள். வாழ்க்கையில் வெற்றி என்பது ஒரே நாளில் நடப்பதல்ல. தொடர்ந்து மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்பதே வெற்றி. கடைசியாக ஒரு விஷயம், உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். உலகம் உங்களை நம்பாத நாட்கள் வரும். உங்கள் குடும்பம் புரியாத நாட்கள் வரும். நண்பர்கள் சந்தேகப்படுகிறார்கள். ஆனால் அந்த நேரங்களில் நீங்கள் உங்களை நம்பவில்லை என்றால் எல்லாம் முடிந்துவிடும். உங்களுக்குள் இருக்கும் அந்த குரல், நான் இதை செய்ய முடியும் என்று மெதுவாக சொல்வதை கேளுங்கள். அந்த குரல்தான் உண்மை. மற்ற எல்லாம் சத்தம்.
இந்த 15 நிமிடங்கள் முடிவடையப் போகிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கை இப்போதுதான் தொடங்க வேண்டும். இந்த கடந்த மாதம் உங்கள் பழைய வாழ்க்கையின் கடைசி மாதமாக இருக்கட்டும். இந்த 13 நாட்கள் உங்கள் புதிய வாழ்க்கையின் முதல் அடிகளாகட்டும். இன்று நீங்கள் எடுக்கும் இந்த முடிவு ஒரு ஆண்டிற்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அந்த நாள்தான் எல்லாம் மாற ஆரம்பித்த நாள் என்று சொல்லும் நாளாக மாறட்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மாற்றம் வெளியில் அல்ல, அது உங்களுக்குள்தான். இப்போது, இந்த நிமிடம், உங்கள் வாழ்க்கை காத்திருக்காது. நீங்கள்தான் நகர வேண்டும்.